spotlight tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஆட்சியில் வந்து திமுக வந்து மிகச்சிறந்த ஒரு எதிர்க்கட்சியாக இருந்ததுக்கு. கடந்த ஆட்சியில் திமுக வந்து ஏடிஎம்கே ஃபெயிலான எல்லா விஷயங்களையும் வந்து அழகாக வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி கொண்டு போய் போராட்டம் நடத்தி, ஆர்ப்பாட்டம் நடத்தி, பேரணி நடத்தி, ஆளுநர்கிட்ட மனு கொடுக்கறது, இப்படியான விஷயங்கள்லாம் ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணாங்க. அப்படியான ஒரு எதிர்க்கட்சி வந்து இந்த ஆட்சியில் வந்து இல்லை. அதாவது 30-40 கட்சிகள் இருந்தாலும் திமுக பட்ட தவறுகளை சுட்டி காட்டி மக்கள்கிட்ட கொண்டு போகிறது அந்த விஷயங்களை எதுவுமே எந்த கட்சியும் பண்ணலை. அது செய்ய வேண்டிய மீடியாக்களும் கடமையிலேருந்து தவறதை பார்க்க முடியுது. சோசியல் மீடியாக்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்களோ அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆகல. ஒரு 40K 30K வந்து அந்த அடங்கி போயிடுது. இன்றைக்கி நெட்ஃப்ளிக்ஸ், ஃபெலிக்ஸ், சவுக்கு சங்கர் ஒரு சில ஆட்களுமே ஒரு சில விஷயங்கள் கொண்டு போகிறாங்க. ஆனாலும் துறைதோறும் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல்கள் நடைபெறுவதை பார்க்க முடியுது. இந்த போக்கு வந்து பார்க்கக்குள்ள ஏன்னா நம்மளாம் ஒரு 40% மக்கள் வந்து நான் ஒரு 10 ரூபாயிலேருந்து 15 சம்பாதிக்கிறது மிகப்பெரிய அளவுக்கு திண்டாடுறாங்க. ஆனால் நீங்கள் அரசியல்வாதிகள் வந்து அதிகார வர்க்கத்திலேருந்து என்னென்னா அவங்க வந்து பல லட்சம் கோடி சம்பாதிக்கிறத பார்க்க முடியுது. ஒவ்வொரு அமைச்சர்கிட்டையும் ஒவ்வொரு எம்எல்ஏட்டையும் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் பல வந்து புழங்குது. அமைச்சர்கள்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னா கடந்த முறை ஆட்சியில் இருந்த அமைச்சர்களோட 1 லட்சம் கோடிக்கு மேலே இருக்கிறதா சொல்லப்படுது. இன்றைக்கி அந்த நதிநீரை தூய்மைப்படுத்த 4000 கோடி, அப்புறம் வந்து இப்படி பல ஸ்கீம் போட்டிருக்காங்க. காவான் ஒன்றது, மழைநீர் வடிகால் இது, அப்படியாக போடப்பட்ட பல்வேறு ஸ்கீம்லையும் எல்லாம் 1000 கோடியில் போடப்பட்ட ஸ்கீம் தான். எல்லாத்துலேயுமே வந்து ஊழல் நடைபெற்றிருக்கு. குறிப்பாக வந்து வீடு கட்டுறாங்களே, வீட்டு வசதி வாய்ப்புனா அதுலேயும் வந்து சொரண்ணா வந்து மண்ணு கொட்டுறது, அப்புறம் வந்து வீரல் விடுறது, இப்படியான விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. கடந்த ஆட்சியில் வந்து எடப்பாடி குறை சொல்லிட்டு அந்த அந்த ஒப்பந்தத்தை வந்து நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சியில் வந்த பிறகு அதே ஒப்பந்த இந்த பணிகள் கொடுக்கப்பட்டதை பார்க்க முடியுது. இது சம்பந்தமாக சிவகார்த்திகேயன் ஒரு படத்தை வெளியிட்டிருந்தார், நடித்து வெளியே வந்தது. அந்த படம் வந்து கூட அவங்க வந்து திருத்தம் மாதிரி இல்லை. அதுமாதிரி ஜெய்பீம்ங்கிற விஷயம் படம் வந்து வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனால் திமுக வந்து அதன் பிறகு ஒரு 20 கொலைக்கு மேலே அரங்கேற்று லாகப் கொலை அரங்கேறதை பார்க்க முடியுது. இப்படியான போக்கை பார்க்கக்குள்ள சிறந்த எதிர்கட்சி இல்லாமல் இருக்கிறது தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய ஆபத்துங்கிற பார்க்க முடியுது. திமுக எந்த விதத்துலையும் தன் மாற்றங்களை வந்து எதுவுமே செய்யவே இல்லை. எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் பெரிய வித்தியாசமே ஒன்றும் இல்லை. குறிப்பாக இன்றைக்கி வந்து ஸ்டாலின் வந்து என்னென்னா இன்றைக்கி மூத்த அதிகாரிகள், அதாவது அரசு துறை அதிகாரிகள், ரிட்டையர் ஆனாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் மூத்த பத்திரிகையாளர்கள், அது மாதிரி சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணு முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து நாட்டில் என்ன நடக்குது, ஏன் அவர் வந்து எல்லாத்தையும் கண்ணு காணாமல் இருக்காருன்னு விஷயத்தை புரிய வைக்கணும். எதுக்கான முயற்சியை முன்னெடுக்கலைன்னா நாடு மிகப்பெரிய அழிவை வந்து சந்திக்கும். இன்னைக்கு யாரோ அவர் சுற்றி இருக்கிற முக்கியமான அதிகாரிகள் வந்து அவர் வந்து தவறாக வழிநடத்துறதை பார்க்க முடியுது. அவரோட பிஏ வந்து இந்த விஷயத்தெல்லாம் கவனத்தை கொண்டு போனால் அவரும் சரியில்லை. அவர் அமைச்சர்களுக்கு மூத்த அதிகாரிகள் மட்டும் அவங்க தான் ஃபெயில் ஆகுறாங்கன்னா அமைச்சர்களும் வந்து ஏன் அப்படி வந்து தவறு வராங்க தெரியல. அவர் விஷயத்தை கவனத்துக்கு கொண்டு போகிற விஷயம் தெரியுது. ஆக இந்த விஷயங்களை வந்து ஸ்டாலினுக்கு புரிய வைக்கணும், ஆட்சியாளர்களுக்கு புரிய வைக்கணும், முக்கியமான அதிகாரிகள் வந்து இப்படி இருந்து அவர் தப்பிக்க வைக்கணும்னா இங்கே இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஸ்டாலின்கிட்ட போய் தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுங்க விஷயத்தை வந்து சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா எல்லா துறையிலும் பிரச்சனை இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி வந்து காவல்துறை என்ன பண்ணணும்னா, சிசிடிவி கேமரா வந்து பயங்கரமாக அட்வான்ஸ் ஆகிடுச்சு. என்னென்னா, ஒரு சிசிடிவி கேமரா வச்சா அது வந்து ஒரு ஸ்டேஷன் வந்து சிசிடிவி கேமரா வைக்கிறோம்னா அது இன்ஸ்பெக்டர் மொபைலையும் இது பண்ண முடியும், ஏசிடிசிக்கும் வந்து அந்த மொபைல்லே வந்து லாகின் இது பண்ண முடியும், பார்க்குற மாதிரி பண்ண முடியும். அவங்க சொல்கிற வாய்ஸ் வந்து 3 பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஒருத்தர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொண்டு வராங்கன்னா, ஐயா நாளைக்கு வராரு, இன்னைக்கு வராரு, 3 மணிக்கு வராருன்னு சொல்லி ஒரு 3 நாளைக்கு இழுத்தடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கேஸை வந்து சிஎஸ்ஆர் போடுறத பார்க்க முடியுது. இப்படியான சூழலில் மக்கள் அலைக்கழிக்காமல் வந்தாங்கன்னா சிசிடிவி கேமரா பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் எப்பயா வருவேன்னு சொல்லி கேட்கறதுக்காகவும் ஏசி வந்து யார் யார் வராங்கிறத கண்காணிக்கிறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் ஏசி டிசி எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஏசி ரூமை போட்டு அவங்களுக்கு உட்கார வச்சுட்டு அவங்க வந்து இங்கேயே போய் உட்காந்துட்டு வர்றதெல்லாம் பார்க்க முடியுது. இப்படியான புகார்கள் நிறைய இருக்குது, சமூக வலைதளம் இருக்குது. அது மாதிரி காவல்துறையில் புகார் கொடுக்குற பெண்கள் மேலே பாலியல் அபியூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களும் பார்க்க முடியுது. அப்புறம் வந்து வரவங்கள்ட்ட எல்லாத்தையும் குறைஞ்சபட்சமாக 5000 10,000 நேரம் வாங்குறது பார்க்க முடியுது. இப்படியான விஷயங்கள் இல்லாமல் என்னென்னா காவல்துறை நேர்மை செயல்படணும் அப்படின்னா சிசிடிவி கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டிருந்தாலும் அதை வந்து ஏசிக்கும் டிசிக்கும் இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் அவங்க மொபைலில் பார்க்குற வகையில் ஒரு வசதி வாய்ப்பு ஏற்படுத்தணும். அங்கே வர மக்கள்கிட்ட வந்து மக்கள் வந்து ஐயா நீங்கள் எப்போ வருவீங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாக்கணும். இப்போ வந்து ஏசிடிசி நம்பரும் ஒட்டப்பட்டிருந்தால் கூட யாரும் யாரும் ஃபோன் பண்ணால் அவங்க மிகப்பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணுறதை பார்க்க முடியும். அப்படிலாம் இல்லாமல் தன்மையாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கணும். ஏற்கனவே வந்து நம்ம சொல்ல, அதாவது எஸ்பி ரேஞ்சில் வந்து மனுக்கள் வாங்குறாங்க, வாங்கினா கூட அதுக்கான தீர்வு நடவடிக்கை வந்து தீர்வு காணப்படுறது வந்து அதாவது பொதுவில் போகிறாங்க தவிர முழுமையான தீர்வு காணப்படலை. அதனால் ஏசிடிசி வந்து டெய்லி வந்து ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு ஷெட்யூலை வந்து போடணும். அப்புறம் வந்து கேமரா பொருத்தப்பட்டு அவன் வந்து அதை வந்து டிஎஸ்பி ஏசி அல்லது வந்து எஸ்பி வந்து கண்காணிக்கிற சூழலை உருவாக்கணும். இப்படியான ஒவ்வொரு தொழிலும் சீர்திருத்தங்கள் பண்ணணும். கண்டிப்பாக வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் லஞ்சம் வந்து ஈடுபடுறாங்க. அவங்கள வந்து மிகப்பெரிய ஒரு தூய்மையானவங்களாக கருதி அவங்க சொல்கிறத வந்து அரசு அதிகாரிகள் கேட்கறது, அரசியல்வாதிகள் கேட்கறது, இப்படி போக்கு இல்லாமல் அவங்க மேலே தவறு செஞ்சு அவங்க வந்து தண்டிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும். சமூக நல இயக்கங்கள் இளைஞர்கள் அரசியலுக்கு வந்து இந்த இந்த இதே மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து இனம் கண்டு மக்கள்கிட்ட பொதுவெளியில் அம்பலப்படுத்தி அவங்க வழக்கு தொடுக்கிறது, அவங்களை வந்து தண்டனை கிடைக்கிறது வழிவகை ஏற்படுத்துறது, அவங்க தவறுகளை சுட்டி காட்டுறது, இப்படியான விஷயங்களை வந்து இளைஞர்கள் முன்னெடுத்து செய்யாவிட்டால் நாடு வந்து இன்னும் பின்னோக்கி போகும். அரசியல்வாதி கையில் நம்ம பொறுப்பை படிச்சு நம்ம வந்து ஒதுங்கி நிற்கக்கூடாது. இளைஞர்கள் முன் வரணும். முன் வந்து இயக்கங்கள் அமைப்புகள் தொடங்கி இந்த விஷயங்களை பண்ணணும். இன்றைக்கி விஜய் வந்து இப்போ வந்து கோர்ட்டில் போய் பர்மிஷன் வாங்கி 13ஆம் தேதி தான் அந்த அஜித் கொலை சம்மந்தமான அந்த லாக்அப் டெத் சம்மந்தமான போராட்டத்தை நடத்திருக்காரு. இன்றைக்கி வந்து சீமான் பண்ணியிருக்காரு. இப்படியான விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் முன்னெடுத்தாலும் இது அரசியல் நோக்கத்துக்காக போயிடுது. ஆனால் அரசியல் நோக்கத்தை தாண்டி இன்றைக்கி இளைஞர்கள் வந்து முன்னே வந்து சோசியல் மீடியாக்களை ஒழுங்காக பயன்படுத்துறது அப்படிலாம் விஷயங்களை பயன்படுத்தா மட்டும்தான் நாடு வந்து நல்லா ஆரோக்கியமாக கொண்டு போகும். இன்றைக்கி வந்து இளைஞர்கள் பெரும்பான்மை என்னென்னா ரீல்ஸ் பார்க்குறது, அந்த செக்ஸ் சார்ந்த விஷயங்களை வந்து இன்வால்வ் பண்ணுறது, அப்புறம் அது சார்ந்த இது அது நோக்கம் வந்து எல்லாமே அதிலே அப்படி ஃபோக்கஸ் ஆகிடுது. அப்புறம் என்டர்டைன்மெண்ட்டுக்காக பொழுது கழிக்கிறது, இப்படியான நோக்கம் இல்லாமல் குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு என்ன பண்ணணும்னா சமூகம் சார்ந்து இயங்கணுங்கிற விஷயத்தை நான் கோரிக்கை வைக்கிறேன். இன்றைக்கி நாடு வந்து வெற்றி நல்ல நாளைக்கு கொண்டு போகணும்னா இளைஞர்கள் முன் வந்து அவங்க வந்து சமூகத்தில் தங்களை வந்து ஒரு சில மணி நேரம் வந்து அர்ப்பணிப்பை செஞ்சு இங்கே நடக்கிற விஷயங்களை வந்து கண்காணிக்கணும். அரசு அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த அவர்கள்லாம் என்ன பண்ணணும்னா அவர்களுடைய பணிகளை வந்து அவங்க செய்யறதுன்னு தவறுறாங்க. அந்த விஷயங்களையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு நல்ல வந்து ஒரு கட்டமைப்பு உருவாக்கக்கூடிய ஒரு இளைஞர் அமைப்பு வந்து உருவாகணும். அது கட்சி பேரில் இயங்கினாலும் சரி, அல்லது ஏற்கனவே இந்த கட்சியில் இயங்கினாலும் சரி, சமூக ஊடகங்களை ஒரு ஒருங்கிணைப்போட ஒற்றுமையோடு செயல்படணும். 10 அக்யூஸுங்க சேர்ந்து ஒரு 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 சென்னையே வந்து கட்டி ஆள்றாங்க. அவங்கக்குள்ள கிளை கிளையே ஆட்கள். ஆனால் ஒரு நல்ல ஒரு டீம் வந்து இங்கே ஃபார்ம் ஆகி பெரிய அளவுக்கு இல்லை, ஒருத்தவங்க கருத்து வேறுபாடு வந்து புரியுதாங்க. இப்படியெல்லாம் இல்லாமல் எப்படி வந்து ஒரு கெட்டது செய்யறதுக்கான ஒரு ஒரு ஆட்கள் எப்படி வந்து ஒரு 100 பேர் 50 பேர் சேர்ந்து தமிழ் சென்னையை ஆட்டி படைக்கிறாங்களோ, மதுரையை ஆட்டி ஒவ்வொரு இதையும் ஆட்டி படைக்கிறாங்களோ, அதேமாதிரி இங்கே நல்லவர்கள் வந்து ஒரு 50 பேர் சேர்ந்து இந்த நல்ல விஷயங்கள் முன்னெடுக்கணும். இன்றைக்கி வந்து பல துறைகள் மேலே இருக்கிற ஊழல்களையும் முறைகளையும் அங்கே வேலை பார்த்தவங்க ரிட்டையர் ஆன பிறகு வெளில வந்தவங்க கேஸ் போட்டு போராட பார்க்க முடியுது. இவங்களெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு நல்ல ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி இளைஞர்களை கொண்டு வந்து நல்ல ஆரோக்கியமான பாதையில் வந்து விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போகணும். சோசியல் மீடியாக்கள் இருக்க நம்ம பயன்படுத்தணும். இதே போல் பல விஷயங்களை அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.